Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒருத்தர் ஜாதகத்துல சனி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா, சனிங்கிறது இங்க ஆஹ் பாரம்பரிய மரபு ரீதியான விஷயத்த சொல்லுதுங்க. அப்போ யார் ஜாதகத்துல சனி பவரா இருக்கோ அவங்க எல்லாமே வந்து சின்ன வயசா இருந்தாலும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆளா இருப்பாங்க. சொல்லுவாங்க இல்லையா, பிஞ்சிலேயே பழுத்ததுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது மாதிரி ரொம்ப மெச்சூர்டு பர்சன் மாதிரி அவங்க தன்னை காமிச்சுக்கிறாங்கங்க. சனியும் கேதுவும் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பவுடர் கூட அடிக்க மாட்டாங்க. தோற்றமும் சரியா அல்லது அவங்களுடைய பேச்சுவார்த்தையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஏஜ்டு பீப்புள் மாதிரி மெச்சூர்டு பர்சன் மாதிரி அவங்க பேசிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய நட்பு வட்டமே அப்படித்தான் இருக்கும். சின்ன பையனா இருப்பாங்க, ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசு தான் இருக்கும். ஆனால் அவங்களுடைய பழக்க வழக்கம்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆளுகளுடைய பேசிட்டு இருப்பாங்க. இப்போ யார் ஜாதகத்துல சனி கேது அல்லது குரு சனி இந்த இதுலேயுமே நிறைய வேரியேஷன் இருக்கு. இவங்க எல்லாருமே தன்னை பெருசா வந்து இங்க அழகா காட்டணும் அப்படின்னு நினைச்சுக்க மாட்டாங்க. ரொம்ப குண்டா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த பாயில் பண்ணக்கூடிய இந்த அரிசி உணவுகளை கூட தவிர்த்துட்டு கஞ்சி சாதமா எடுத்துக்கிறது நல்லது. நல்ல ஹார்டா.
Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு சில பேர் இந்த கேள்வியை கேட்க சொல்லிருக்காங்க. அதாவது நீங்க மருத்துவ ஜோதிடர் அப்படின்றதுனால சில ரகசியங்கள் உங்ககிட்ட இருக்கும் இல்லையா? ஆஹ் இப்போ ஒரு சில பெண்களை நம்ம பாக்குறோம், அவங்களுக்கு வயது ரொம்ப சின்ன வயதா இருக்கும், குழந்தை பெற்றிருப்பாங்க, இல்லைன்னா பூ படர்ந்த உடனே வந்து ஒரு ஆண்டி தோற்றம் வந்துரும். அது என்ன பண்றாங்கன்னு தெரியாது. கேட்டா நீங்க எல்லாம் சொல்வீங்க உணவு பழக்க முறை சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்வீங்க. ஆஹ் ஒரு சில பெண்கள் உதாரணத்துக்கு சொல்லணும்னா நடிகை ரேகா, அதுக்கப்புறம் நடிகை நதியா, ஆஹ் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போலாம் அந்த பட்டியல்ல. அவங்க எல்லாம் வந்து ஆஹ் ரொம்ப அழகா இருக்காங்க. ஐம்பது வயசு டச் பண்ணியும் அவங்க எல்லாம் ரொம்ப அழகா இருக்காங்க. இன்னும் ஒரு படி மேல போய் பாத்தீங்கன்னா வந்து சுஹாசினி, ரேகா, ஹேமா மாலினி இவங்க எல்லாம் வந்துட்டு அறுபத்தஞ்சை தாண்டிட்டாங்க. தாண்டியுமே ஒரு நல்ல கூந்தல் இருக்கு, ஒரு நல்ல ஒரு முக அமைப்பு இருக்கு, நல்ல ஒரு உடம்பு கட்டுக்கோப்பா இருக்கு. பெண்கள் என்னைக்குமே வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா வயதாயும் வந்து சூப்பரா இருக்காங்கன்னா அது எப்படி சார்?
எப்படின்னு நீங்க ஜாதக ரீதியா கேட்குறீங்களா?
ஜாதக ரீதியா என்னோட கேள்வி.
அவங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பெருசா ஒன்றும் வெயிட் போறது இல்லைங்க. இவங்க தான் செவ்வாய் ஒரு ஜாதகத்துல பவரா இருந்துட்டாதான் அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல அவங்க ரொம்ப அக்கறையா இருக்கிறாங்க. ஜிம்முக்கு போறது, ஒர்க் அவுட் பண்றது, அல்லது ஃபாஸ்டிங் இருக்கிறது, அல்லது வேற ஏதாவது ஆக்டிவிட்டீஸ்ல தன்னை தொடர்ந்து இரு ஒரு நாள் ரெண்டு நாள் செய்யறதோட அவங்க நிப்பாட்டுறதில்ல, தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் அவங்களால எக்ஸசைஸ் பண்ணாமல் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை அவங்க இழந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ யார் ஜாதகத்துல குருவும் ச செவ்வாயும் காம்பினேஷன்ல வருதோ அவங்க எல்லாருமே வெயிட் பெருசாக போட மாட்டாங்க, ஒரு ட்ரிம்மாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ஒவ்வொரு நாளும் தன்னை தன்னுடைய ஹெல்த்து மட்டும் இல்லாமல் தன்னுடைய வெயிட்டு, தன்னுடைய முடி, கண் பார்வை எல்லாத்தையும் அவங்க செக் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அது ரொம்ப கான்சியஸாகவும் அவங்க இருக்கிறாங்க. அப்போ யார் ஜாதகத்தில் குரு செவ்வாய் இருக்கோ அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஃபிட்டாகவே இருக்கிறாங்க.
ஓகே, எதனால வந்து பெண்கள் வந்து ரொம்ப சீக்கிரம் ஏஜ் ஆன மாதிரி ஆயிடுறாங்க சார்? அது எப்படி சார் ஜாதகத்துல சொல்லி?
நம்ம ஒருத்தர் ஜாதகத்தில் சனி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா, சனிங்கிறது இங்கே பாரம்பரிய மரபு ரீதியான விஷயத்த சொல்லுதுங்க. அப்போ யார் ஜாதகத்தில் சனி பவராக இருக்கோ அவங்க எல்லாமே வந்து சின்ன வயசாக இருந்தாலும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆளாக இருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேச்சும் சரி, அவங்களுடைய தோற்றமும் சரி, அல்லது அவங்களுடைய பேச்சுவார்த்தையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஏஜ்டு பீப்புள் மாதிரி, மெச்சூர்டு பர்சன் மாதிரி அவங்க பேசிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய நட்பு வட்டமே அப்படித்தான் இருக்கும். சின்ன பையனாக இருப்பாங்க, ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசு தான் இருக்கும். ஆனால் அவங்களுடைய பழக்க வழக்கம்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆளுகளுடைய பேசிட்டு இருப்பாங்க. அப்போ யார் ஜாதகத்தெல்லாம் சனி தன்னுடைய பவரான ஒரு நிலையில ஜாதகத்துல இருக்கோ அந்த ஜாதகர் வந்து எப்பவுமே கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாகவும் இருப்பாங்க. குருவும் வந்து அதோட காம்பினேஷன்ல இருந்துச்சு அப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா, பிஞ்சிலேயே பழுத்ததுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது மாதிரி ரொம்ப மெச்சூர்டு பர்சன் மாதிரி அவங்க தன்னை காமிச்சுக்கிறாங்கங்க. சனியும் கேதுவும் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பவுட்ரு கூட அடிக்க மாட்டாங்க, பவுட்ரு அடிக்க மாட்டாங்க.
ம்
இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோப் போட மாட்டாங்க, அப்படியே நேச்சராக இருக்குன்னு ஆசைப்படுறாங்க. கேது அப்படிங்கிறது ஒரு ஒரு விதமான விரக்தித்தன்மையை கொடுக்கறது அப்படின்னா ஞானத்தை, ஞானகாரகன்னு சொல்றாங்க, ஞானத்தை கொடுக்கறது அப்படிங்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து ஏன் பவுட்ரு அடிக்கணுமான்னு கேட்பாங்க. வெளியில வர்ற நல்லா மேக்கப் பண்ணிட்டு வர வேண்டியதானே, ஏன் மேக்கப் பண்ணாட்டி யாரும் பார்க்க மாட்டாங்க, இப்படியெல்லாம் நம்ம விளையாடாதான் கேட்பாங்க. அப்போ யார் ஜாதகத்துல சனி கேது அல்லது குரு சனி, இந்த இதுலேயுமே நிறைய வேரியேஷன் இருக்கு. இவங்க எல்லாருமே தன்னை பெருசா வந்து இங்க அழகா காட்டணும் அப்படின்னு நினைச்சுக்க மாட்டாங்க.
ஓகே, இப்போ வந்துட்டு ஒரு சில பெண்களை பத்தி நீங்க சொன்னீங்க, ரொம்ப சீக்கிரம் ஏஜ்டா இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வயதாயும் நல்லா ஸ்ட்ரிம்மா இருக்கவங்கள பத்தியும் சொன்னீங்க இல்லையா? இதுக்கு மருத்துவம் சார்ந்த என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டாலோ இல்ல என்ன மாதிரியான சூரணங்கள் எடுத்துக்கிட்டா பெண்கள் வந்து ரொம்பவும் அழகாவே இருக்கலாம்?
என்னை பொறுத்த வரைக்கும் உணவுகள் பொறுத்த வரைக்கும் இந்த அதிகப்படியாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அரிசி வந்து நம்ம கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குங்க. பாரம்பரிய அரிசி வைக்க போயிடுறது பெட்ரு. இதில் நிறையா இருக்குது, கருங்குருவை இருக்குது, மாப்பிள்ளை சம்பா இருக்குது, சீரக சம்பா இருக்குது, தூய மல்லி இருக்குது, பூங்கார் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக போயிட்டதுனால ஒரு நூறுரூபா இரநூறுவாய்க்கு மேலே போட்டால் தான் இந்த மாதிரி அரிசிகள்லாம் வாங்க முடியுது. அதனால் ரெகுலராக எடுத்துக்க முடியாட்டியும் கூட பரவாயில்ல, வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது எடுத்துக்கிறது நல்லது. ரொம்ப குண்டாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த பாயில் பண்ணக்கூடிய இந்த அரிசி உணவுகளை கூட தவிர்த்துட்டு கஞ்சி சாதமாக எடுத்துக்கிறது நல்லது. நல்லா ஹார்டாக கடிச்சு மெல்லு சாப்பிடாம ஒரு லிக்விட் ஃபார்மில் அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டு நேரம் எடுத்துக்கலாம். மதியம் ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்.
ம்
காலையும் சாயந்தரமும் அவங்க கஞ்சி சாதமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்ரு. அப்போ நான் டிஃபன் சாப்பிட்டுக்கலாமா சார், இட்லி தோசை சாப்பிட்டுக்கலாம்னா அது தேவையே இல்லை.
அடா பாவீங்களா.
இட்லி தோசை எப்பயாவது ஒருக்கா சாப்பிட்டா போதும். இப்போ இங்கே எல்லா பிரச்சனை என்ன போயிட்டுருக்குன்னா, எல்லார் வீட்லேயும் அந்த ஃப்ரிட்ஜ் இருக்குது. காலையும் சாயந்தரம் டிஃபன் தான்.
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி, நைட்டு தோசை, மதியம் கொஞ்சம் சாப்பாடு, ஏதோ ஒரு காய்கறி இருக்குது. இதுதான் வந்து மக்களுடைய ஒரு மெனு ஆகி போச்சு. இதெல்லாம் இட்லி தோசையில எப்போதுமே சாப்பிடக்கூடாதுங்க. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டாலே போதுமானது. எது சாப்பிட்டாலும் லிக்விட் ஃபார்மில் சாப்பிட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா சார் கஞ்சி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு, ஆஹ் கஞ்சின்றது வந்து இந்த சத்து மாவு கஞ்சி, கருப்புளுந்து கஞ்சி, கேழ்வரகு கஞ்சி, இல்லாட்டி சிறுதானிய கஞ்சி, இந்த மாதிரி பாசிப்பருப்பு கஞ்சி, இந்த மாதிரியான நவதானியங்களும் இந்த மாதிரி நான் சொன்ன வெரைட்டிகள்ல கஞ்சி குடிக்கலாமா சார்?
என்ன வேணா சாப்பிட்டுக்கலாங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன டேஸ்ட் இருக்குது அப்படின்னு இப்போ இந்த அரிசி வகையிலே போட்டு செய்வாங்க. பாரம்பரிய அரிசி வகைகளில் ஒரு நாலு, இப்போ நான் சொன்ன நாலஞ்சு வகையான நிறைய வகைகள் இருக்குது. அதிகப்படியாக மக்களுக்கு தெரிஞ்சது ஈஸியாக கிடைக்கிறது இதுதான். அப்போ இவங்கெல்லாம் வந்து இந்த அஞ்சு அரிசியுமே அப்படியே பவுட்ரு பண்ணி ஒரே எடுத்து வச்சுக்கிட்டும் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு கஞ்சியாக செய்கிறது இன்னும் சூப்பராக இருக்கும். இதோடு சேர்த்து கருப்பு உளுந்துங்க. உளுந்து வந்து இங்கே எல்லா இடத்துலையும் பரவாயில்ல வெள்ளை உளுந்து தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. கருப்பு உளுந்து பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தேவைப்பட்டால் துவரம் பருப்பு, துவரம் பருப்பு நம்ம இதில் பயன்படுத்துறது இல்லைங்க. பெரும்பாலும் வந்து பாசி பருப்பு தான் கஞ்சிக்கு பயன்படுத்துகிறாங்க. இல்லை அப்படின்னா வெறும் கஞ்சி மட்டும் வச்சுட்டு அந்த துவரம் பருப்பையோ பாசி பருப்பையோ கொண்டக்கடலையவோ இதெல்லாம் வந்து ஒரு லேசாக தேங்காய், அந்த தேங்காய்லாம் போட்டு வச்சு அதுவும் கூட நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாவே இருக்கும். இதெல்லாமே வந்து உடம்பை வெயிட் போடாது, ஆனால் தேவையான ஸ்ட்ரென்த்தை அது கொடுத்துருங்க.
இந்த மசூர் தால் அப்படின்னு சொல்லுவாங்க, சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய அந்த ஆஹ் அது வந்து பெண்கள் ரொம்ப பெண்களுக்கு வந்து அழகை கொடுக்கும் அப்படின்றாங்களே சார், அது உண்மையா?
ஆந்திரா பருப்புன்னு சொல்லுவாங்க எங்கள் பக்கம். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அந்த மாதிரிலாம் அதில் எந்த ஒரு இது இல்லை. நம்ம ஊரில் பருப்பு இப்படி இருக்குது, அவங்க ஊரில் பருப்பு அப்படி இருக்குது, அவ்வளோதானே தவிர அந்த பருப்பு சாப்பிட்றதுனால இவங்க அழகாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அப்படி பார்த்தா கேரளாவில் எல்லாருமே அழகாக இருக்காங்க, அவங்க எந்த பருப்பு சாப்பிட்றாங்க இல்லைங்களா?
ம்.
அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. அது அந்தந்த மண்ணுக்கு ஏற்ற வகையில் அந்தந்த தானியங்கள் வளருதே தவிர அது சாப்பிட்றதுனால பெண்களுக்கு அழகுன்னா நீங்கள் அமிர்தமாகவே இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா நஞ்சுதான். அது எதையுமே லிமிட்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
எதனால சார் கடுகு எண்ணெயில சமைக்கிறாங்க?
இல்லை கடுகு என்ன அப்படிங்கிறது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஃபேட்டை கம்மி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதனால அவங்க உடம்பு அதிகப்படியாக இருக்கிறத குறைக்கும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அது கரெக்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடுகு எண்ணெய் பயன்படுத்தலாம், ஆலிவ் எண்ணெய் பயன்படுத்தலாம், எந்த எண்ணெய் வேணால் பயன்படுத்தலாம். ஆனால் ஒரே எண்ணெயை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டாம்.
ம்.
இந்த வாரம் வந்து இந்த மா இந்த மாதம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் அடுத்த மாதம் கடல் எண்ணெய், இப்படி ஒவ்வொரு மாதமும் எண்ணெய்களையும் மாற்றிக்கிட்டே இருக்கிறது நல்லதுன்னு படித்தவங்க சொல்கிறாங்க. ஒரே எண்ணெயை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு.
ஓகே.
ஒரு வண்டிக்கு பெட்ரோல் போகிறது கூட ஒரே பங்க்கில் போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்ஜின் அதுக்கே செட் ஆகிடுமா, வேற பெட்ரோல் போட்டால் அடைச்சு அடைச்சு போகுது அப்படின்னு சில மெக்கானிக்கல் சொல்கிறாங்க. அது மாதிரி நம்ம கூட இப்போ இருக்கிற வைத்தியர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரே மாதிரி ஆயில் பயன்படுத்தாதீங்க, ஆயிலை மாற்றிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி அரிசி வகைகளை மாற்றிக்கிட்டே இருங்க. இப்போ கார்போகம் யூஸ் பண்ணுறீங்க, அல்லது மனசுல பொண்ணு பயன்படுத்திங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரே மாதிரி அரிசி கம்பெனியே வாங்காதீங்க, மாற்றிக்கிட்டே இருங்க அப்படிங்கிறாங்க. அப்போதான் நம்ம உடம்பு வந்து எல்லா விதமான சத்துக்களையும் எல்லா விதமான விஷயத்துக்கும் அடாப்ட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நன்றி சார்.
வணக்கங்க.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.